இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டு இருக்கோன்னா அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுக்க தான். அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. பட் உடம்பு முடியாததுனால ஒன்றுமே பண்ண முடியல. எங்கே ரெடி ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு நான் ரெடி ஆகிட்டு தான் குழந்தைய ரெடி பண்ணுவேன். இல்லைனா அவளை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணேன் போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுவோம். இப்போ கூட பாருங்கள், கோண கொண்டை தான் போடணுமா, அப்போ தான் க்யூட்டாக இருப்பாளாம். பாப்பாவை ரெடி பண்ணுறதுக்குள்ளே சைடில் கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த கீரை தான் அந்த கீரை தான்லாம் கிடையாது. வீட்டில் என்னைக்கு கீரை கடையிறாங்களோ அன்னைக்கு அந்த கீரை தண்ணி எடுத்து குடிச்சிட வேண்டியது தான். கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிடி தங்கம், அங்கே போகிறதுக்குள்ளே பசிக்குன்னு சொன்னால் முடியாது முடியாது, நான் என்னோட பேபியை பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் அவளுக்காகவே தனியாக ஒரு டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணி எடுத்தாச்சு. மேடம் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்காங்க, வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைய பார்க்க போகிறோன்னு. பட் ஸ்கேனில் இருக்க குழந்தை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும், அவளுக்கு தெரியாதுல்ல. அவள் எப்படியும் நேரில் இருக்க மாதிரியே இருக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வரான்னு நினைக்கிறேன். டிஃபன் எல்லாம் கூட ரெண்டாவது பட்சம் தான், இந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குங்கன்னு சொல்லி எப்படி கொண்டு வந்து கொடுக்குறா பாருங்க. வீட்டில் இருக்கிறப்ப ஒன்றும் சாப்பிடாதுங்க, ஆனால் வெளியில் வந்துட்டோம்னா எடுத்துகிட்டு வந்ததை தான் முதல்ல காலி பண்ணணும். அதனால் வந்த உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இப்படியே வந்துட்டு நான் அப்படியே வந்துடுறேன்னு சொன்ன மனுஷனை எப்படி பார்த்தாலும் காணவே காணோம். அடுத்து என்னதான் கூப்பிட போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும் போதே டான்னு வந்துட்டாப்புல. நான் எடுக்கிற ஸ்கேன் சென்டரில் அட்டெண்டர் எத்தனை பேர் இருந்தாலும் பார்க்க விடுவாங்க. என் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்து பேபியை காட்டும்போது என் பொண்ணுக்கு ஒரு துளி கூட சந்தோஷமே இல்லை முகத்தில். ஏண்டி தங்கம் உம்முன்னு இருக்கீங்க டாக்டர் கேட்டதுக்கு, இது என்ன எங்கள் பேபி இப்படி இருக்குது, தலையில் முடியே இல்லை எங்கள் பேபிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா. டாக்டர் அம்மாவுக்கு எயிட் மந்த் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்கள் பேபிக்கு முடியெல்லாம் முளைக்க ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால அவன் மூஞ்சில சிரிப்பே இல்லை. அதெல்லாம் கிடையாது, எங்கள் பேபி நல்லாவே இல்லை, எங்கள் பேபி எனக்கு அழகாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா. வீட்டுக்கு வந்ததும் உங்கள் தாத்தா கிட்டையும் இதே புலம்பல் தான், நம்ம பேபி நல்லாவே இல்லை தாத்தா, ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கு அப்படின்னு. எல்லா பேபியுமே ஸ்கேனில் அப்படி தான் தெரியும், வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீ எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொன்னால் நம்பவே இல்லை அவ. காலையிலையும் நான் மட்டும்தான் சாப்பிட்டேன், வீட்டில் வேறு யாரும் சாப்பிடல. ஸோ அதனால் ஒரு ஹோட்டலுக்கு போகலான்னு போனால் ஸ்கேன் எடுக்கிற காசை விட அதிகமாக சாப்பாட்டு செலவாயிடும் போல் என் வீட்டுக்காரோட போனான். மனுஷன் இன்னைக்காவது நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணுறாப்புல. அவள் வச்சு விளையாடுற பொம்மை மாதிரியே ஸ்கேன்லேயும் தெரியணும்னு நினச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாமே நல்லா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நாங்களும் ஹாப்பியாக கிளம்பி வந்துட்டோம் வீட்டுக்கு.